மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வர நவகிரகனுடைய பெயர்ச்சி நம்ம வாழ்வில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட, நவகிரகனுடைய பெயர்ச்சி நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட, இந்த சூரியனுடைய பெயர்ச்சி என்பது ஒரு அற்புதம். இதை நான் மாயன் மயனில் சொல்கிறேன், என் குருவினுடைய அருளே. காரணம் என்னென்னா, இதை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும். மாயன் மயனை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நம் வாழ்வில் ஒரு நல்ல குரு, ஒரு நல்ல நண்பன் இந்த காலத்தில் இருக்காருன்னா கிடையாது. எதையோ ஒரு எதிர்பார்ப்பு தானே. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் திருத்தணியில் கட்டி வருகின்ற அந்த ஆலயத்திற்கு நீங்கள் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுகின்ற புண்ணிய பலன் அதுதான் காரணம். அந்த புண்ணியம் உங்கள் குடும்பத்தில் உங்கள் வாழ்க்கையில் எப்பவும் கிடைக்கல. கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்டம் 3 4ஆம் பதம், சதயம் பூரட்டாதி 1 2 3 தொடர்ந்து மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் சூரியனுடைய பெயர்ச்சி ஆதித்யன், நவ கிரகங்களும் இல்லை, சூரியன் தான் நடுநாயகம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு சிறப்பு இயல்புகள் இருந்தாலும், கர்மாவுக்கேற்ற பலனை தந்தாலும் சூரியன் இல்லாமல் இல்லைங்க. அதனால தான் சொன்னாங்க, கதிரவனை கண்ட பதிவோ. பனி மட்டும் உருகிறது இல்லைங்க, நாம் செய்த பாவ புண்ணியங்களும் உருகும். அதனால தான் நான் இதை தொடர்ந்து சொல்கிறேன். அந்த வகையில் கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த சூரியனுடைய பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமானா கண்டிப்பாக ஏற்படுத்தும். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னா ஏற்படுத்தும். நல்ல தசா புக்தி, இறையருளும் குருவருளும் பெற்றுக்கூடிய ஆசை இருந்தால் கண்டிப்பாக ஏற்படுத்தும். எனக்கு நடக்கலை அப்படின்னா அது காரணம் என்ன? இந்த தசாபுத்தி சரியாக அமையாமல் இருக்கலாம், குலதெய்வத்தில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கலாம், ஏதாவது சாபபாவங்கள் இருந்தால் அது நடக்க தான் செய்யாது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் 17/8/2024 கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அங்கே எங்கே இருக்காரு? 17/9/2024 செப்டம்பர் வரை சிம்ம சூரியனாக பலன் தருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம், அருமையான ஒரு காலகட்டங்க. கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய் கலைகின்ற ஒரு சூழ்நிலை மாறுகின்ற ஒரு அருமையான காலகட்டம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ ஜென்மசனி. ஜென்மசனி நடந்தாலும் அதுவும் வக்ரகதியில் இருப்பதனால சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துதான் தீரும். மனதில் சில சின்ன கவலைகள் அரிப்பாக இருந்து கொண்டு தான் இருக்கும். ஆக இதை மாறுகின்ற ஒரு நிலை தான். 140 நாட்கள் வக்ரகதியில் பாதியை கடந்து விட்டோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் உடல் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். உடலும் மனமும் கவனமாக இருந்து விட்டாலே எந்த பாதிப்புகளும் வராது. கடந்த காலத்தில் பட்ட அவமானத்திற்கும் துன்பத்திற்கும் துயரத்துக்கும் மன ரீதியான ஒரு காரணம், எதிர்காலத்தில் பயத்துக்கு உடல் ரீதியான காரணம். இந்த ரெண்டையும் ஒரு ஈக்குவல் பண்ணுதுன்னா அது மனோதான். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த சூரிய பெயர்ச்சி ஜென்மசானி நடக்கின்ற இது எப்படி இருக்கும்?
குறுகிய காலம் தாங்க. இதை தெரிந்து கொள்வதும் பார்ப்பதும் கேட்பதும் நம் வாழ்வில் ஒரு நல்ல மாற்றத்தை தரும். இப்போ பார்க்கலாம் சோழி பிரசன்னத்தில். கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சிம்ம சூரியனாக பலன் தரக்கூடிய இது எப்படி இருக்கும் இந்த சூரிய பயிற்சி கும்பராசிக்கு? ஏற்கனவே ஜென்ம சனி நடந்து கொண்டிருந்தாலும் கூட, அதிலும் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் சனி பகவானால் எந்த விதமான பாதிப்புகளும் உங்களுக்கு வராது. ஏன் வராதுன்னா, நீங்கள் மனதையும் உடலையும் சரியாக வைத்து கொண்டால் பாதிப்பு வராதுங்க. அந்த ரெண்டுலேயே கவனம் இல்லாமல் போனால் கண்டிப்பாக பாதிப்பை தரத்தான் செய்வார். அதாவது ஒரு தந்தைக்கு தன் பிள்ளை மீது தான் தவறு செய்யக்கூடாது, கண்டிப்பாக அடுத்தவங்க பிள்ளைகள் மேலாம் இல்லை. அந்த வகையில் இப்போ ஒரு தாய்க்கு தன் பிள்ளை மீது தான் பால் ஊட்டுவா, அடுத்த பிள்ளைகளுக்கு பால் ஊட்டுகிற தாய் ரொம்ப கம்மி. அந்த விட தாயும் தந்தையும் கவனமாக இருக்கிறவன் யாருன்னா சனி. அந்த சனிக்கு கும்பம் அவ்வளோ பிரியம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஜென்ம சனி நடப்பதனால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதே நேரத்தில் பிதுர்காரகன் சூரியனின் போக்கு சாதகமாக இருப்பதனால அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தி கிடைக்கும். வியாபாரத்தில் போட்டிகளையும் தாண்டி பொறாமையையும் தாண்டி லாபம் கிடைக்கும். தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு வாய்ப்பு. கலங்கி போய் நின்றவங்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்கின்ற ஒரு காலம் இந்த சூரியன் பெயர்ச்சி. எத்தனை அவமானங்களும் துயரங்களும் துரத்தினாலும் கூட அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை சூரிய பகவான் அமைத்து தருவார். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் கிடைக்கின்ற ஒரு சந்தர்ப்பம். ஆறில சூரியன் அமர்ந்திருப்பதனால அரசாங்க காரியங்கள் சாதகமாக அனுகூலமாக முடியும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஏதாவது வம்பு வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீரும். தேவையில்லாத வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். நீண்ட நாள் வருத்திய மன ரீதியான பிரச்சனைக்கு நல்லா பார்க்கணும். நீண்ட நாள் வருத்திய மன ரீதியான பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய சூரிய சந்தர்ப்பத்தை இந்த சிம்ம சூரியன் உங்களுக்கு வழங்குவார். மன ரீதியாக ஏதாவது முள்ளு மாதிரி இதயத்தில் ஒரு வலி, ஐயோ இப்படி தவறு செய்து விட்டோமே, இப்படி பண்ணிட்டோமே, எப்படி பண்ணிட்டோமே என்றெல்லாம் மனசில் ஒரு சின்ன ஒரு முள் இருக்கும். அந்த முள்ளை எடுக்கின்ற அந்த கவலை தீர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சிம்ம சூரியன் கும்பராசிக்கு தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, மற்றவர்களை நம்பி காரியத்தில் இறங்கி தொல்லைப்பட வேண்டாம். மற்றவங்க விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இறப்பது சிறப்பு. அதே நேரத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் கும்பராசியினுடைய பிரச்சனைக்கே காரணம் பிறர் விஷயத்தில் மூக்கு நுழைப்பது தான். அவசரப்பட்டு போட்டு இவர் நமக்கு துணையாக இருப்பார், இவர் நம்பிக்கையாக இருப்பாருன்னு உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை எல்லாம் அவர்களை அலசுவது வேண்டாம். நிறுத்தி கொள்ளுவீர்கள் ஆனால் சிறப்பு. ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் இந்த சனி வக்ர பயிற்சி காலத்தில் கும்பராசிக்காரர்கள் துன்பமும் துயரமும் பட்டதற்கோ நல்ல சந்தர்ப்பத்தை இழந்ததற்கும் இது ஒரு காரணம். யாரையும் நம்பிவிட வேண்டாம்.
பெற்ற தாய் பிள்ளையை நம்ப வேண்டாம், பிள்ளை பெற்ற தாயை நம்ப வேண்டாம், கணவன் மனைவி மனைவி நம்புங்க, நான் வேண்டாம்னு சொல்ல. உங்களுடைய முக்கியமான விஷயத்தெல்லாம் பங்கிட்டுக்காதீங்க, உங்களுடைய பலகீனத்தை வெளிப்படுத்தாதீர்கள். அவ்வாறு இருந்து விடுவீர்களானால் சிறப்பு. யோகக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய ராகுவை பொறுத்த வரைக்கும் நல்ல யோக பலனை கொடுத்தார். அருமையான யோகங்க. ஆனால் அதையெல்லாம் அனுபவிக்க முடியாமல் நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல பேரு, நல்ல புகழ், அதுக்கெல்லாம் அனுபவிக்க முடியாத ஒரு தடையை தந்தது யாருன்னா சனி பகவான் தான். காரணம் கர்மா. கர்மாவின் காரணமாக படாத பாடுபட்டவங்களுக்கு ஒரு நல்ல விடுதலை பெறக்கூடிய, நிம்மதி தரக்கூடிய சூழ்நிலையை சூரியன் அமைத்து தருவார். ஏழரை சனியின் ஜென்ம சனி காலகட்டத்தில் இருந்தாலும் கும்பம் சனி பகவானின் ஆட்சி வீடாக அமைந்திருப்பதனால சிரமங்கள் அளவோடு இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் கும்பராசினருக்கு வெற்றி தரும். அரசு துறையில், ஆன்மீகத்தில், பொதுத்துறையில் நீங்கள் நினைத்த காரியம் நடைபெறுவதற்கான சந்தர்ப்பத்தை சூரியன் அமைத்து தருவார். எளிது ஆனாலும் கூட கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் இருங்க. எந்த நிலை வந்தாலும் தன்னிலை மாறாமல் இருங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா தவறான பழக்க வழக்கங்கள் உள்ள சக மாணவர்களோடு மாணவர்கள் பழகாதீங்க. எதிர்காலம் நினைத்து உங்கள் கவனம் முழுவதும் படிப்பு இருக்க மாதிரி மாணவர்கள் பார்த்துக்குங்க. பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய படிப்புலேயும் அவங்களுடைய நலன்லேயும் அக்கறை காட்டுங்கள். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த அந்யோன்யெல்லாம் கொஞ்சம் சங்கடப்படுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா செவ்வாய் அவ்வளவு சிறப்பாக இல்லை. வீடு இட சம்பந்தமான சில சில பிரச்சனைகள் வந்து வரும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்ய குறைபாடு இருந்தாலும் கூட அதை செவ்வாய் கொடுத்தாலும் கூட, சின்ன கோபதாபங்கள் எரிச்சல் வந்தாலும் கூட களத்திரகாரகன் சுக்கிரன் துணை இருப்பதனால, தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுரு களத்திரகாரகன் துணை இருப்பதனால கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் அமைதி, கொஞ்சம் நிதானம், கொஞ்சம் பொறுமை கையாள்வீர்களானால் இந்த பிரச்சனையும் கடந்து போகும். அதே நேரத்தை உணர்வுகளுடன் சில பகை உணர்ச்சி வந்து மறையும். யாரையும் எளிது நம்பிவிட வேண்டாம். அந்த வகையை பார்க்கும் பொழுது இந்த சிம்ம சூரிய பெயர்ச்சி கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களில் மற்ற கிரகங்களின் பாதிப்பிலிருந்து உங்களுக்கு ரட்சிக்கக்கூடிய, உங்களை காக்கக்கூடிய ஒரு பாதுகாவலாக இருக்கும். ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு சந்தர்ப்பம் ஒரு க்ஷணத்தில் கிடைக்கும், ஒரு நாளில் கிடைக்கும், மாதத்தில் கிடைக்கும். உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 17/8/2024லேருந்து 17/9/2020 வரை, இந்த செப்டம்பர் வரை ஒரு நல்ல சந்தர்ப்பம். நிதானமான போக்கை கையால் விட வெற்றி வெற்றி வெற்றி. இழந்ததை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். கும்பம் நீதே சிம்ம சூரியனாக இருப்பதனால திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆதிசக்தியாம் பராசக்தி பிரத்யங்கரா ஆலயம் சென்று அவளை வழிபடுவதும், சனி வக்ரகதியில் இருப்பதனால சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்வதும் சிறப்பு. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த 30 நாளும் நீங்கள் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்வீர்களானால் கதிரவனை கண்ட பணி போல உங்கள் பிரச்சனைகளும் கவலைகளும் உருகி நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான காலகட்டம் இந்த சிம்ம சூரிய பயிற்சி கும்பராசிக்கு.